குழந்தையின் கழுத்தில் கத்தி வைத்து மிரட்டி நகை பறித்த மூன்று பேர் கைது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியைச் சேர்ந்த பாண்டியன். இவர் தனது மனைவி கவிதா, வயது இருபத்தேழு மற்றும் குழந்தைகளுடன் திருப்பூர் பல வஞ்சிபாளையம் லட்சுமி நகரில் வசித்து வருகிறார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வழக்கம் போல் பாண்டியன் வேலைக்கு சென்று விட்டார். இதனால் கவிதா தனது குழந்தையுடன் தனியாக இருந்துள்ளனர். அப்போது மோட்டார் சைக்கிளில் ஹெல்மெட் அணிந்து கொண்டு மூன்று ஆசாமிகள் வந்து அவர்கள் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வெளியே நின்று கொண்டிருந்தார். மற்றொரு ஆசாமிகளும் கவிதாவிடம் முகவரி கேட்பது போல் கேட்டுள்ளார். கவிதா எனக்கு முகவரி தெரியாது என்று கூறியவாறு அவர்களை வெளியே போகச் சொல்லியுள்ளார். அப்போதே இரண்டு பேரும் வீட்டிற்குள் திடீர் புகுந்து கதவை சாத்தினர். அதில் ஒருவர் கவிதாவின் வாயைப் பொத்தி நகையை கழட்டிக் கொடுக்குமாறு மிரட்டியுள்ளனர். மற்றொருவர் குழந்தையின் கழுத்தில் கை வைத்து சத்தம் போட்டால் குழந்தையை கழுத்தை நெரித்து கொலை செய்து விடுவதாக மிரட்டியுள்ளான். கவிதா அணிந்திருந்த தாலிக்கொடி, தங்க சங்கிலி, மோதிரம் உள்பட எட்டு பவுன் நகைகளை பறித்துக் கொண்டு அங்கிருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் வெளியே தயார் நிலையில் நின்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளில் மூன்று பேரும் தப்பிச் சென்றனர். இதுகுறித்து வீரபாண்டி காவல் நிலையத்தில் கவிதா புகார் கொடுத்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இதையடுத்த நகை பறிப்பு மர்ம நபர்கள் பிடிக்க வீரபாண்டி காவல் நிலையம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் மகாலட்சுமி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை போலீசார் நகை பறிப்பில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று நபர்களையும் போலீசார் கண்காணிப்பு கேமரா மூலம் சிசிடிவி ஆய்வு மேற்கொண்டதில் அவர்கள் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த பிரவீன்குமார், வயது இருபத்தெட்டு, பிரதீப்குமார், வயது முப்பத்திரண்டு மற்றும் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியைச் சேர்ந்த சூரியராஜன், வயது முப்பத்தொன்று என்பதும் தெரிய வந்தது. இதை அடுத்த மூன்று மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் விசாரணையில் அவர்கள் மூன்று டோட் பேரும் திருப்பூர் பல்லடம் சாலையில் தங்கி பனியன் நிறுவனத்தில் வேலை பார்த்துக் கொண்டு இதுபோன்ற சிறு சிறு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மூன்று பேரிடம் இருந்து எட்டு பவுன் நகைகளை பறிமுதல் செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.